போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் பத்து. சிரஞ்சீவ குரு, நீங்க தான் இந்த அமிர்ததாரா பானத்தை தயாரிச்சீங்களா? உண்மைய சொல்லுங்க, நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க என்று சற்று கடுமையாக கேட்க சமரனின் உடல் வியர்க்கத் தொடங்கியது. அதை உணர்ந்த வருணமித்திரர் உறுதியான குரலில் சமரன் பேசுவது போல், ஆமா, நான் தான் தயாரிச்சேன் என்று சொன்னார். அதை கேட்ட சிரஞ்சீவ குரு, அற்புதம், இந்த பானம் உண்மையிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது என்று ஆச்சரிய குரலில் ஏலக்கூடத்தின் கண்காணிப்பாளர் வல்லவனிடம் சொல்ல, சிரஞ்சீவ குருவிடம் இருந்து இவ்வளவு உறுதியான பதிலை பெற்ற பிறகுதான் வல்லவனின் முகத்தில் ஒரு நிம்மதி தோன்றியது. அவன் மூச்சை இழுத்து கொண்டு சமரனிடம் வந்து, இந்த அமிர்தத்தை ஏலம் விடலான்னு நினைக்கிறியா என்று கேட்டார். வல்லவன் அவ்வாறு கேட்டவுடன் சமரன் உடனடியாக, ஆமா, நீங்க சொல்றது சரிதான், இதை ஏல விடலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன், அதுக்கான ஏற்பாடுகளை உங்களால பண்ணி கொடுக்க முடியுமா என்று கேட்டான். சமரனின் இந்த ஆர்வத்தை பார்த்த வல்லவன் உடனே ஒரு கருப்பு அட்டையை அவனிடம் கொடுத்து, ஏன் முடியாது, இந்தா இந்த அட்டையை வச்சுக்கிட்டு அந்த ஏலக்கூடத்துக்கு போ, இப்ப அங்க ஏலம் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் சரியா நடந்தா உன்னோட இந்த அமிர்ததாரா பானம் நிச்சயமா அதிகமான பணத்துக்கு விலை போகும் என்றார். அவர் இதை சொன்ன உடனே சமரனும் ஆம் என்ற தோரணையில் தலையை அசைத்துவிட்டு சிறிதும் தாமதிக்காமல் அந்த கருப்பு நிற அட்டையை எடுத்துக்கொண்டு ஏலக்கூடத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். சமரன் கண்காணிப்பு அறையில் இருந்து வெளியேறிய உடனேயே வல்லவன் சிரஞ்சீவ குருவிடம் சென்று, குருவே, அவன் உங்களுக்கு ஒரு மருத்துவன் மாதிரி தெரிகிறானா என்ன என்று மெதுவாக கேட்டான். அவனது வார்த்தைகளை கேட்ட சிரஞ்சீவ குரு, ஆமா, அவன் உண்மையிலேயே ஒரு மருத்துவன் தான். அவன் பொய் எதுவும் சொல்லலங்கிறத அவனோட குரல்ல தெரிஞ்ச நம்பிக்கையிலிருந்து என்னால தெளிவா உணர முடிஞ்சுது என்று உடனடியாக பதிலளித்தார். இதை சொல்லிவிட்டு சிறிது நேரம் யோசித்த சிரஞ்சீவ குரு, ஆனா அவன் எங்கிருந்து வந்தான்னு மட்டும்தான் எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வர அபராஜித நிலையை அடையிறதுக்கான அமிர்ததாரா பானத்தை செய்யக்கூடிய ஒரு ஆள் இந்த பாஞ்சால நகரத்துல எங்கேயுமே இல்லை என்று குழப்பமான மனநிலையுடன் சொன்னார். சிரஞ்சீவ குரு அவ்வாறு சொன்னதும் அவருடன் இருந்த வல்லவன், என்ன குரு சொல்றீங்க? நீங்க சொன்னீங்கன்னா நான் அவனை பத்தி ஏதாவது கண்டுபிடிக்க முயற்சி செய்வேன் என்றார். இதை கேட்ட சிரஞ்சீவ குருவோ, இல்ல இல்ல, இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த அவசியமும் இல்லை. எல்லா மருத்துவர்களுமே கொஞ்சம் விசித்திரமானவங்களா தான் இருப்பாங்க. இப்ப நாம அவனை பின்தொடர யாரையாச்சும் அனுப்பி வச்சு அதனால அவனை யாரோ உளவு பார்க்கறாங்கன்னு அவனுக்கு ஒரு சின்ன தகவல் கிடைச்சா கூட அவன் ரொம்ப விழிப்போட இருக்க ஆரம்பிப்பான். அதனால இப்போதைக்கு தவறுதலா கூட அப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று எச்சரித்தார். இதை சொல்லிவிட்டு சிரஞ்சீவ குரு வல்லவனிடம் நெருங்கி வந்து மெதுவாக, நீ அவனுக்கு ஏதாவது செய்யணும். நம்ம ஏலத்தினால அவனுக்கு ஏதாவது பலன் கிடைக்கணும். அதுக்கு நீ என்ன செய்யணும்னு உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் என்றார். அதை கேட்டதும் வல்லவன், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது, நான் பாத்துக்கிறேன் என்றான் ஒரு மெல்லிய புன்னகையுடன். கண்காணிப்பு அறையை விட்டு வெளியே செல்லும் முன் சிரஞ்சீவ குரு மீண்டும் வல்லவனிடம், ஆனா எப்பவும் ஒன்ன மட்டும் மனசுல வச்சுக்கோ. அமிர்ததாரா பானத்தை கொண்டு வந்தவன் நமக்கு நல்ல நண்பனா ஆகாம போனாலும் தப்பி தவறி கூட அவன் நமக்கு எதிரியா மட்டும் ஆயிடவே கூடாது. அப்படி அவன் நமக்கு எதிரியா மாறிட்டா அதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதனால அவனை கொஞ்சம் கவனமாவே கையாளணும் என்று எச்சரித்தார். மறுபுறம் முகமூடி அணிந்து கொண்டு மாறுவேடத்தில் இருந்த சமரன் ஏலம் நடந்து கொண்டிருந்த மண்டபத்திற்குள் நுழைந்தான். அந்த பிரம்மாண்டமான மண்டபம் மங்கலான வெளிச்சமும் இருளும் சூழ்ந்து ஒருவித அமானுஷ்ய இடம் போல் காட்சியளித்தது. கூடத்தின் நடுவில் சிவப்பு நிற உடை அணிந்த ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு மேலே ஒரு வட்ட வடிவிலான விளக்கில் இருந்து வெளிச்சம் வந்து கொண்டிருந்தது. அந்த வெளிச்சம் அவள் மீது மட்டும் பளிச்சென விழுந்து கொண்டிருந்தது. அந்த பெண் தன் மயக்கும் இனிய குரலில் அனைத்து பொருட்களையும் ஏலம் விட்டுக் கொண்டிருந்தாள். ஒரு சாதாரண பொருளின் விலையை கூட விண்ணை தொடும் அளவுக்கு உயர்த்துவதற்கான தந்திரம் அவளது மந்திர குரலுக்கு சாத்தியமாக இருந்தது. அந்த கூடத்தை தனது கண்களால் அளந்த சமரன் மேலே ஒரு காலி இடத்தை கண்டுபிடித்து அமர்ந்தான். இந்த இடத்தில் அமர்ந்த சமரனால் இப்போது அந்த பெண்ணை நன்றாக பார்க்க முடிந்தது. அங்கு அமர்ந்த சிறிது நேரத்திலேயே ஏலத்திற்கு வந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் அந்த பெண்ணை பார்ப்பதற்காகத்தான் அங்கு வந்திருக்கிறார்கள் என்பது சமரனுக்கு புரிந்து போனது. சக்கரநந்த ஏலக்கூடத்தில் ஏலம் விட்டுக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் பெயர் நித்தியநந்தினி. நித்தியநந்தினியின் அழகு பற்றிய பேச்சுகள் பாஞ்சால நகரம் முழுவதுமே பரவியிருந்தன. அவளது அழகிய நிறமும் மெல்லிய கழுத்தும் கூர்மையான கண்களும் யாரையும் எளிதில் தன்வசப்படுத்திக் கொள்ளும்படி இருந்தது. அவள் சாதாரண ஆடை அணிந்திருந்தாலும் ஆபரணங்கள் போன்ற அலங்காரங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் இயல்பிலேயே பேரழகியாக தெரியும் அளவுக்கு அவள் அனைவரையும் வசீகரித்துக் கொண்டிருந்தாள். ஏலக்கூடத்தின் நடுவில் நின்றிருந்த நித்திய நந்தினியை பார்த்து கொண்டிருந்த சமரன் பின்னர் அங்கு அமர்ந்திருந்த அனைவரையும் சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். அப்போது அவனது பார்வை சற்று தள்ளி ஓரிடத்தில் அமர்ந்திருந்த ஒரு நபர் மீது விழுந்தது. அந்த நபரை பார்த்ததும் சமரன் அதிர்ச்சி அடைந்தான். அது வேறு யாரும் இல்லை, சமரனின் தந்தையான அருணேந்திரர் தான். அவரை பார்த்த அதிர்ச்சியில் இருந்து மீளாத சமரன், அப்பா நீங்க எங்க இங்க என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். தன் தந்தையின் மீதிருந்த தனது பார்வையை அகற்றாத சமரன், அப்பாவுக்கும் இந்த பொண்ணு மேல ஏதும் விருப்பம் இருக்குமோ என்று குழப்பத்துடன் தன் மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் அடுத்த கணமே அவரை பற்றி தான் தவறாக நினைத்துக் கொண்டிருப்பதை சமரன் உணர்ந்தான். ஏனென்றால் அருணேந்திரரின் கண்கள் நித்தியநந்தினி மீது இல்லாமல் ஏலத்திற்கு வந்த பொருட்களில் ஏதோ ஒன்றிற்காக காத்திருப்பதைப் போல காணப்பட்டன. தன் தந்தையையே பார்த்து கொண்டிருந்த சமரன், அப்பா இங்கே எந்த பொருளை ஏலம் எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அருணேந்திரரின் மீதிருந்த தன் கண்களை அகற்றிய சமரன் மீண்டும் அந்த ஏலக்கூடத்தில் அமர்ந்திருந்த அனைவரையும் நோட்டம் விடத் தொடங்கினான். சமரனை கவனித்துக் கொண்டிருந்த யவனிகா அவன் பார்வையில் படாதவாறு சட்டென மறைந்து கொண்டாள். சிறிது நேரத்தில் அதே பாஞ்சால நகரத்தை சேர்ந்த கடகவம்சம் மற்றும் சாம்புக வம்சம் ஆகிய இரு குழுக்களின் தலைவர்கள் மீது சமரனின் பார்வை விழுந்தது. அங்கிருந்த அனைவரையும் பார்த்தபடி, இங்க அப்படி என்ன பொருட்களை தான் ஏலம் விட போறாங்கன்னு தெரியலையே, எதுக்காக இவ்வளோ முக்கியமான ஆளுங்கள்லாம் இந்த ஏலத்துக்கு வரணும்? ஏதோ ரொம்பவும் அதிசயமான பொருளாக தான் இங்க ஏலம் விட போறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அப்பா முதற்கொண்டு முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. பாப்போம் இங்க என்னதான் நடக்க போகுதுன்னு என்றான் சமரன். அவர்களை பார்த்த பின்னர் மீண்டும் ஒரு முறை நித்தியநந்தினியை பார்த்தான். இம்முறை அவளை பார்த்து, இந்த பொண்ணோட அழகும் குரலும் எல்லாரையும் காதலிக்க வைக்கிற மாயத்தை செஞ்சிட்டு இருக்கு. அதான் எல்லாரும் மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி அவளையே கண் கொட்டாம பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க என்று முணுமுணுத்தான். சமரனின் மனமும் கூட அவள் பக்கம் சாய்ந்து விட்டதோ என்று சந்தேகப்படும் அளவிற்கு அவனும் நித்திய நந்தினியையே கண்கள் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். இதில் அவனது தவறாக எதையும் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் நித்திய நந்தினியின் பேச்சும் வசீகரமும் ஏலம் எடுப்பவர்களின் மனதை குழப்புவதற்கானதாகவே இருந்தது. அவள் தன் அழகை ஏலத்திற்கான ஒரு தந்திர கருவியாகவே பயன்படுத்தி வந்தாள். இவ்வாறு சமரன் நித்திய நந்தினியை பற்றியே மனதில் நினைத்து கொண்டும் அவளையே பார்த்து கொண்டும் அமர்ந்திருந்தான். அப்போது அவள் தனது இரு கைகளையும் ஒன்று சேர்த்து இரண்டு முறை கைத்தட்டுவதைப் போல ஒருவித பாவனை செய்வதை சமரன் பார்த்தான். இந்த சமிக்ஞை கிடைத்தவுடன் அங்குள்ள மேஜையில் வைக்கப்பட்டிருந்த சிவப்பு நிற துணியின் மீது வெள்ளை நிறத்தில் வெளிச்சம் ஒன்று விழுந்தது. அந்த சிவப்பு நிற துணியின் அடியில் ஏதோ ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அடுத்த நொடியே நித்திய நந்தினியின் இனிய குரல் அந்த மண்டபம் முழுக்க எதிரொலித்தது. இதோ உங்களுக்கான ஒரு அரிய பொருள். இந்த அற்புதமான பொருள் இன்று ஏலத்திற்கு வந்திருப்பது முன் எப்போதுமே வேறு எந்த ராஜ்யத்திலும் நிகழாதது. இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருமே இதை கண்கள் விரிய காண்பீர்கள் என்று நம்புகிறேன். இதை பார்ப்பவரே அதிர்ஷ்டம் செய்தவர் என்றால் இதை பெறுபவர் எத்தனை பெரிய பாக்கியசாலியாக இருக்க வேண்டும் என நீங்களே சிந்தித்துப் பாருங்கள் என்று தனது வசீகர குரலால் அவள் ஏலத்தை நடத்தி கொண்டிருந்தாள்.
நித்யநந்தினி அடுத்த ஒரு சைகை கொடுக்க அங்கிருந்த ஒரு பெண் மேஜையை நெருங்கி வந்து அதை மூடியிருந்த சிவப்பு நிற துணியை அகற்றி அனைவரின் கண்களுக்கும் முன்னால் சமரன் கொண்டு வந்த அமிர்ததாரா பானம் நிரப்பப்பட்டிருந்த பச்சை நிற குடுவையை வெளிப்படுத்தினாள். அதை பார்த்த சமரனுக்கோ அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஒரு சேர தொற்றிக்கொண்டது. சிறப்பு பொருளாக தன்னுடைய அமிர்ததாரா பானம்தான் ஏலம் விடப்படும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. வேறு சில பொருட்களுக்கு பிறகு அமிர்ததாராவை வெறும் ஒப்புக்காக ஏலம் விடுவார்கள் என்று நினைத்தவனுக்கு இது உண்மையிலேயே பேரதிர்ச்சிதான். நித்யநந்தினி அந்த கண்ணாடி குடுவையை தனது கைகளில் எடுத்து அதை அனைவரின் முன்னாலும் தூக்கி காட்ட ஆரம்பித்தாள். அனைவரின் கவனத்தையும் தன் மீதும் அவள் கையில் இருந்த குடுவையின் மீதும் திருப்பிய நித்யநந்தினி தனது இனிமையான குரலில், இதோ என் கைகளில் இருப்பதுதான் அமிர்ததாரா என்ற பெயர் கொண்ட ஒரு அதிசய பானம். இந்த குடுவையில் நீங்கள் பார்க்கும் இது வெறுமனே பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய நீரினை போன்ற தோற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் இதனால் உண்டாகக்கூடிய பயன்களை பற்றி அறிந்து கொண்டால் இங்கிருக்கும் ஒவ்வொருவரும் இதை வாங்க நீ நான் என்று போட்டி போடத் தொடங்கி விடுவீர்கள். இந்த அமிர்ததாரா பானம் அபராஜித நிலைக்கு கீழே உள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடினமாக உழைத்தால் இது அவர்களின் பயிற்சிக்கு பெரிதும் உதவும். இங்கு அமர்ந்திருக்கும் எவரேனும் தங்கள் குழந்தைகளோ பேர குழந்தைகளோ கூடிய விரைவில் அபராஜித நிலையை அடைவதை பார்க்க விரும்பினால் இது அவர்களுக்கு முற்றிலும் சரியான பொருளாக இருக்கும் என்று அரங்கமே அதிர தன் வசீகர குரலால் அமிர்ததாரா பானத்தை அனைவருக்கும் அறிமுகப்படுத்தினாள். நித்யநந்தினியின் வாயில் இருந்து வந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த ஏலக்கூடத்தில் அமர்ந்திருந்த அத்தனை பேரையும் அந்த பானத்தை வாங்குவது குறித்து யோசிக்க வைத்தது. அமிர்ததாராவை பற்றி நித்யநந்தினி அங்கிருந்தவர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்த போது எல்லோரும் அவளது வார்த்தைகளில் தொலைந்து போனார்கள். ஆனால் இந்த அமிர்ததாரா பானத்தை பற்றி தெரிந்து கொள்ள சிலர் விரும்பினர். அவர்களில் ஒருவள் யவனிகா. அவள் உடனே, அமிர்ததாரா பானத்தை பத்தி எனக்கு சில விஷயங்கள் தெரியணும். இது உண்மையிலேயே சக்தி நட்சத்திரங்களை விரைவா அதிகரிக்கிறதுக்கு உதவக்கூடியதுதானா என்று முகத்தில் மிகப்பெரிய கேள்விக்குறியுடன் கேட்டாள். அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக நித்யநந்தினி முகத்தை மறைத்திருந்த யவனிகாவை பார்த்து அன்புடன் புன்னகைத்து, ஆமா, இது உண்மையாவே அந்த மாதிரியான அதிசயத்தை செய்யக்கூடிய ஒண்ணுதான். ஒருத்தரோட சக்தியை அதிகரிக்க இதை நிச்சயமா பயன்படுத்தலாம். இதனால எந்த பிரச்சனையோ பக்க விளைவுகளோ வராது. இதுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். நான் எதை வச்சு இவ்வளவு உறுதியா சொல்றேன்னு கூட உங்க எல்லாருக்கும் சந்தேகம் வரலாம். இதை நான் சிரஞ்சீவ குருவோட வார்த்தைகளா தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் என்றாள். சிரஞ்சீவ குரு என்ற பெயரை கேட்டதுமே யவனிகா உட்பட அங்கிருந்த அனைவரும் அமைதியானார்கள். நித்யநந்தினி என்னதான் சொல்கிறாள் என்று அனைவரும் கூர்மையாக கவனிக்கத் தொடங்கினர்.
ஆமா, இது நான் சொல்லல, சிரஞ்சீவ குரு சொன்னதுதான். இந்த பானத்தை ஆராய்ச்சி பண்ணி இது உண்மையான சக்தி கொண்ட பானம்னு அவர் உறுதியளிச்சதுக்கு அப்புறம்தான் இது இங்க ஏலத்துக்கே வந்திருக்கு. இதுக்கு மேலையும் இது மேல யாருக்காச்சும் சந்தேகம் இருக்கா என்று கூட்டத்தினரை பார்த்து கேட்டாள் நித்யநந்தினி. யவனிகா கோபத்துடன் அமைதியாக இருந்தாள். மூன்று பெரும் ராஜ்யங்களின் தலைவர்கள் இருக்கும்போது ஏலத்தொகையை கொடுத்து அமிர்ததாராவை வாங்க முடியுமா என்று கவலையுடன் யோசித்தாள் யவனிகா. நித்யநந்தினி சிரஞ்சீவ குருவின் பெயரை சொன்னதுமே அதன் மீது சந்தேகம் கொண்டவர்கள் கூட இப்போது அதை பற்றி கேள்வி எழுப்புவதையும் நிறுத்திவிட்டனர். சிரஞ்சீவ குருவால் பரிசோதிக்கப்பட்ட ஒரு மருந்து ஒருபோதும் தவறானது என்று நிரூபிக்க முடியாது என்பது இங்குள்ள அனைவருக்கும் தெரியும். ஏலக்கூடத்தில் இருந்த மூன்று பெரிய ராஜ்யங்களின் தலைவர்களும் கூட சிரஞ்சீவ குரு மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தனர். அமிர்ததாராவுக்கு கிடைத்த அப்படியானதொரு வரவேற்பை பார்த்து மூலையில் முகமூடி அணிந்து அமர்ந்திருந்த சமரன் மகிழ்ச்சியில் முகமலர்ந்து காணப்பட்டான். பின்னர் ஆழ்ந்து மூச்சை இழுத்து கொண்டு, இன்னைக்கு இந்த அமிர்ததாராவுக்கு ஒரு பெரிய போட்டியே நடக்கப் போகுது போல தெரியுது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். பின்னர் சமரனின் கவனம் தன் தந்தை அருணேந்திரரின் பக்கம் திரும்பியது. தந்தையின் முகத்தை உன்னிப்பாக கவனித்த அவன், ஒருவேளை அவரும் இந்த அமிர்ததாராவின் மீது ஆர்வம் காட்டுகிறாரோ என்று எண்ணினான். அமிர்ததாரா தொடர்பான அத்தனை கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்குமான பதிலை நித்யநந்தினி சஞ்சீவகுரு என்ற ஒற்றை பெயரை சொல்லி தீர்த்து வைத்த பின்னர், எட்டாயிரத்தி ஐநூறு தங்க நாணயங்கள் என்று ஒருவரின் குரல் அந்த கூடத்தில் எதிரொலித்தது. உடனே அடுத்ததாக இன்னொருவர் ஒன்பதாயிரம் தங்க நாணயங்கள் என்று ஏலத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துச் சென்றார். இவ்வாறாக ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி ஏலம் கேட்க அமிர்ததாராவின் ஏல விலை விரைவில் பதிமூணாயிரம் தங்க நாணயங்களாக உயர்ந்தது. யவனிகாவால் அது நினைத்து கூட பார்க்க முடியாத தொகை. அமைதியாக நடப்பதை பார்த்தாள். அமிர்ததாராவை வாங்குவதற்கு முதலில் அருணேந்திரரின் முகத்தில் அதிக ஆர்வம் இருந்தது. ஆனால் அவர் இங்கு வந்திருக்கும் நோக்கமே வேறு. ஏலம் எடுப்பதற்கான விலையை தன்னால் முடிந்த அளவிற்கு ஏற்றிவிட்டு தன் எதிரிகளை பழிவாங்குவதே அவரது முக்கியமான நோக்கம். அதே நேரம் அமிர்ததாரா பானத்திற்கான ஏல விலை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வந்தது. இப்போது அதன் விலை பல ஆயிரங்களை தாண்டிச் சென்று கொண்டிருந்தது. அப்போது சாம்புக வம்சத்தை சேர்ந்த மகிழ்வாணர் எண்பதாயிரம் தங்க நாணயங்கள் என்றார். அவரால் அதற்கு மேல் ஏலம் கேட்க முடியாது. அவ்வாறு கேட்டால் அவர் சில நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தனி ஒரு ஆளாக யவனிகாவால் இவை நினைத்து கூட பார்க்க முடியாத தொகை. ஆகையால் அமைதியாக நடப்பதை பார்த்தாள். அந்த விலைக்கே அமிர்ததாரா பானம் தனக்கு கிடைத்துவிடும் என்று மகிழ்வாணர் நினைத்துக் கொண்டிருக்கும் போது அங்கசீலர் கோபத்துடன் மகிழ்வாணரை பார்த்துவிட்டு ஏலத்தை மீண்டும் ஒருமுறை விலையை உயர்த்தும் விதமாக தொன்னூறாயிரம் தங்க நாணயங்கள் என்றார். அங்கிருந்த மூன்று வம்சங்களில் தாரகிய வம்சமும் சாம்புக வம்சமும் இரண்டாம் நிலையில் சில நடுத்தர அளவிலான போரிடும் நுட்பங்களை கொண்டிருந்தன. ஆனால் கடக வம்சமானது இரண்டாம் நிலையை விட குறைந்த அளவிலான நுட்பங்களை மட்டுமே கொண்டிருந்தது. இந்த காரணத்திற்காகத்தான் ஏலத்தின் போது கடக வம்சத்தின் தலைவரான அங்கசீலர் எப்படியாவது அந்த அமிர்ததாரா பானத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற உறுதியுடன் இருந்தார். அப்போது ஏல மண்டபத்தில் இருந்த அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது இன்னொரு குரல். மீண்டும் ஒருவரிடம் இருந்து ஏலத்திற்கான அதிகபட்ச தொகை உரத்த குரலில் எதிரொலித்தது. தொண்ணூத்தைந்தாயிரம் தங்க நாணயங்கள். இந்த குரல் ஏலக்கூடத்தில் அமர்ந்திருந்த அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இப்போது அனைவரும் ஏலம் எடுத்தவரின் முகத்தை பார்க்க ஆவலுடன் காத்திருந்தனர். அந்த குரல் வேறு யாருடையதும் அல்ல, தாரகிய வம்சத்தின் தலைவரான அருணேந்திரரின் குரல்தான் அது. கடக வம்சம் மற்றும் சாம்புக வம்சம் ஆகிய இரு வம்சங்களை சேர்ந்த தலைவர்களின் முயற்சியையும் தோற்கடிக்கும் விதமாக அருணேந்திரர் கேட்ட இந்த ஏலத் தொகையை கேட்ட மாத்திரத்தில் நித்தியநந்தினியின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. ரணகளத்திலும் ஒரு கிளுகிளுப்பு என்பது போல அத்தகைய பரபரப்பான ஏல சூழலிலும் அவளது புன்னகை அங்கிருந்த அனைவரையும் கவர்ந்தது. அருணேந்திரர் ஏல விலையை உயர்த்திய போது அங்கசீலர் மிகவும் கோபமடைந்தார். ஆனாலும் அமிர்ததாராவை விட்டுக் கொடுக்க மனம் இல்லாததால் அவர் ஒரு லட்சம் தங்க நாணயங்கள் என்று உரத்த குரலில் சொன்னார். அங்கசீலரின் இந்த ஏலத்தொகையை கேட்ட அந்த ஏலக்கூடமே ஆச்சரியத்தில் உறைந்து போனது. இப்போது அனைவரின் பார்வையும் அருணேந்திரர் மீது பதிந்தது. அருணேந்திரர் மீண்டும் அங்கசீலரை விட அதிக தொகைக்கு ஏலம் கேட்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். சமரனும் அவனது அப்பா அருணேந்திரர் அதை வாங்கிவிடக் கூடாது என கவலையுடன் அவரை பார்த்தான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.